அமைதியாக அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுத்த டெல்லி. பதறி அடித்து ட்ரம்புக்கு கடிதம் எழுதிய செனட்டர்கள். என்ன நடந்தது? கலங்கிய அமெரிக்க விவசாயிகள். இந்திய விவசாயிகளுக்கு ஆதரவாக பிரதமர் மோடி செய்த சூப்பர் செயல் பார்க்கலாம் இந்த வீடியோவில். கடந்த ஆண்டு நவம்பர் முதல் அமெரிக்காவுக்கு எதிரான இந்தியாவின் சீக்ரெட் வரி தாக்குதல் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அமெரிக்க விவசாயிகளை தாக்கியிருக்கும் முப்பது சதவீத இறக்குமதி வரி குறித்து பார்க்கலாம். இந்தியா எந்த நாட்டையும் நேரடியாக குற்றம் சாட்டியது கிடையாது, பகைத்து கொண்டதும் கிடையாது. தனக்கு வேண்டியதை செய்யும். அப்படித்தான் அமெரிக்காவுக்கு எதிராக வர்த்தக நடவடிக்கைகளை அமைதியாக செயல்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஒன்று முதல் மஞ்சள் பட்டாணி மீது இந்தியா முப்பது சதவீத இறக்குமதி வரி விதித்துள்ளது. பத்து சதவீத அடிப்படை சுங்கவரி பிளஸ் இருபது சதவீத வேளாண் கூடுதல் வரி. இந்த வரி விதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் முப்பது அன்று வெளியிடப்பட்ட ஒரு சாதாரண அரசு அறிவிப்பின் மூலம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த வரி விதிப்பு இந்த நாட்டுக்கு மட்டுமே என்று குறிப்பிட்டு அறிவிக்கப்படவில்லை. பொதுவாக அறிவிப்பாணை வெளியிடப்பட்டது. உலகம் முழுவதற்கும் இந்த வரி பொருந்தும் என்பதுதான் இந்தியாவின் அறிவிப்பு. ஆனால் இந்த வரி விதிப்பால் நேரடியாக அதிகமாக பாதிக்கப்பட்டது அமெரிக்காதான். இந்த விவகாரம் எப்போது வெளிச்சத்துக்கு வந்தது என்று பார்க்கலாம். இந்த வரி விதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் தான் வெளிச்சத்துக்கு வந்தது. அமெரிக்க செனட்டர்கள் கெவின் கிரேமர், ஸ்டீவ் டெய்ன்ஸ் இருவரும் அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு கடிதம் எழுதினர். இந்தியாவுடன் பேசுங்கள், இந்த வரியை குறைக்க முயற்சி செய்யுங்கள் என்று வலியுறுத்தியுள்ளனர். ஏனென்றால் அவர்களது மாநிலங்கள் நார்த் டகோட்டா, மொன்டானா ஆகியவை பாதிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் மிகப்பெரிய பருப்பு உற்பத்தி மாநிலங்களாக இவை உள்ளன. இந்த மாநிலங்களில் இருந்து இந்தியாவுக்கும் இறக்குமதி செய்யப்படுகிறது. தற்போது இந்த வகை பருப்புகளின் மீது இறக்குமதி வரி அதிகமாக விதிக்கப்பட்டதால் அமெரிக்க செனட்டர்கள் அலறியுள்ளனர். இந்தியா உலகிலேயே அதிக பருப்பு நுகர்வு கொண்ட நாடாக இருக்கிறது. உலகளாவிய நுகர்வில் சுமார் இருபத்தேழு சதவீதம் பங்கு வகிக்கிறது. இந்தியாவில் அமெரிக்க பருப்பு வகைகளை இறக்குமதி செய்ய முப்பது சதவீத வரி கட்ட வேண்டும். இதை இறக்குமதியாளர்கள் விரும்ப மாட்டார்கள். இந்திய பட்டாணிக்கு மற்றும் பருப்பு வகைகளுக்கு இறக்குமதியாளர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இதுதான் இந்தியாவின் லாஜிக். அதாவது சத்தமில்லாமல் வரியை உயர்த்தி இந்திய விவசாயிகளுக்கு உதவியிருக்கிறது டெல்லி. அதே சமயம் அமெரிக்க நிர்வாகத்திற்கு நெத்தியடி கொடுத்திருக்கிறது மத்திய அரசு. வரி அமலுக்கு வந்ததும் அமெரிக்க பருப்பு வகைகள் ஒரே இரவில் போட்டியற்றவையாக மாறிவிட்டன. சந்தையில் வாங்குபவர்கள் இல்லை. ஒரு முக்கியமான உண்மை என்னவென்றால், ட்ரம்பின் முதல் ஆட்சி காலத்தில் மோடியுடன் பேசி பருப்பு வகைகளுக்கு வரி குறைக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பிரதமர் மோடியும் சம்மதம் தெரிவித்தார். ஆனால் இரண்டாவது ஆட்சியில் இந்தியாவுக்கு எதிராக Trump கடுமையான வரிகளை விதித்தார். இந்தியா எந்த பிரச்சாரமும் இல்லாமல் அமைதியாக முப்பது சதவீத வரியை உயர்த்தி பதிலடி கொடுத்துள்ளது.
அமெரிக்காவின் குற்றச்சாட்டு என்னவென்று பார்க்கலாம். அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த நடவடிக்கையை நியாயமற்றது என்று விமர்சித்தனர். அமெரிக்காவின் குற்றச்சாட்டு என்னவென்று பார்க்கலாம். அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த நடவடிக்கையை நியாயமற்றது என்று விமர்சித்தனர். ஆனால் இங்கே உள்ள பெரும் பிரச்சனை என்னவென்றால், இந்தியாவுக்கு எதிராக வரிகளை, அழுத்தங்களை, வர்த்தக மிரட்டல்களை திறமையாக பயன்படுத்திய அதே அமெரிக்க நிர்வாகம் இன்று இந்தியா தனது விவசாயிகளை பாதுகாக்கும் போது தானே பதறிக்கொண்டு கதறுகிறது. இந்தியாவின் செய்தி தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கிறது. இந்த நடவடிக்கையின் மூலம் இந்தியா அனுப்பிய செய்தி என்னவென்றால், இந்திய வேளாண்மை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அல்ல. எந்த செய்தியாளர் சந்திப்பும் இல்லை, பழிவாங்கும் பேச்சு அல்லது நடவடிக்கை இல்லை, கோஷங்களும் இல்லை, விவாதங்களும் இல்லை. அமைதியான கொள்கை முடிவு எடுத்தது, நடைமுறைப்படுத்தியது. உலகில் எங்கு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமோ அங்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய வரிகளை குறைக்க ட்ரம்பை வலியுறுத்தும் அமெரிக்க எம்பிக்கள் குறித்து பார்க்கலாம். கடந்த சில மாதங்களில் அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையிலான உறவுகளில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம், அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீதம் வரி விதித்தார். இது உலகிலேயே அதிக வரி விகிதங்களில் ஒன்றாகும். இந்தியாவுக்கு எதிராக கடுமையான வரிகளை விதித்ததை Trump பொதுவெளியில் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் அமெரிக்க செனட் உறுப்பினர்கள் சிலர் அமைதியாக இந்தியாவிடமிருந்து வரி தளர்வு பெற முயற்சிக்க ட்ரம்பை வலியுறுத்தி வருகின்றனர். இந்தியாவில் அதிக அளவில் பருப்பு வகைகள், அதாவது துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, மைசூர் பருப்பு என்று பல வகைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது தவிர கொண்டைக்கடலை, உலர்பயிர், பட்டாணி அதிகமாக நுகரப்படுகிறது. தற்போது இது மாதிரியான அமெரிக்க பருப்பு வகைகளுக்கு இந்தியா வரிகளை உயர்த்தி இருப்பதாக அமெரிக்க செனட்டர்கள் கூறுகின்றனர். பிரதமர் மோடியுடன் பேச்சுவார்த்தை இரு தரப்புக்கும் பயனளிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் பிரதமர் மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது இந்தியா அமெரிக்க பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தும். இது அமெரிக்க விவசாயிகளுக்கும் இந்திய நுகர்வோருக்கும் பயனளிக்கும் என்று செனட்டர்கள் தங்களது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபதில் மோடியிடம் நேரடியாக கடிதம் கொடுத்தார் Trump. ஆனால் தற்போது ஆணவம் பிடித்து தனக்கு தோன்றியதை Trump செய்து வருகிறார். எது சொன்னாலும் புரியாமல் நடந்து கொள்கிறார். ஒரு நாட்டின் கொள்கை முடிவு மற்றும் இறையாண்மையை மதிப்பதில்லை Trump. இதற்கான விலையைத்தான் தற்போது அறுவடை செய்து கொண்டிருக்கிறார் Trump. Trump அதிரடி வேகத்தில் சென்றாலும் இந்தியா நிதானமாக சென்று தங்களது நடவடிக்கைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். அமெரிக்கா போன்ற கூச்சல் இல்லை, குழப்பம் இல்லை, மிரட்டல் இல்லை. இந்தியா தனது பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. ட்ரம்பின் முதல் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபது வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு முன்பே அவர்கள் இதே பிரச்சனையை எழுப்பினர். அதிபர் Trump கடிதத்தை நேரடியாக பிரதமர் மோடியிடம் கொடுத்தார். இதன் மூலம் அமெரிக்க உற்பத்தியாளர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டனர். ஆனால் தற்போது அனைத்தும் தலைகீழாக நடத்தி வருகிறார் Trump. இந்த நிலையில் இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் நெருங்கி வருகிறது.
பார்க்கலாம் இது குறித்து. கடந்த ஆண்டு முதல் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. Trump இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்த பிறகு இந்த பேச்சுவார்த்தைகள் பெரிய தடையை சந்தித்து வருகின்றன. இந்த நிலையில் டெல்லிக்கு புதிய அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்ட செர்ஜியோ கோர் இந்தியா வந்திருந்தார். இந்தியாதான் அமெரிக்காவுக்கு இணையான முக்கியத்துவம் கொண்ட நாடு, இதுபோல் வேறு எந்த நாடும் இல்லை என்றார். இந்த நிலையில் இந்திய வர்த்தக செயலாளர் ராஜேஷ் அகர்வால் இந்தியா அமெரிக்கா முதல்கட்ட வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் தருணம் மிக அருகில் உள்ளது என்று கூறியுள்ளார். முக்கியமாக இந்த இறக்குமதி வரி அனைத்து ஏற்றுமதி நாடுகளுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய பருப்பு இறக்குமதியாளராக கனடாவும் இருக்கிறது. கனடாவுக்கும் இந்த வரி பொருந்தும். எனவே இந்தியாவின் இலக்கு அமெரிக்கா இல்லை, மாறாக உள்நாட்டு விவசாயிகளை பாதுகாக்கவும் விலைகளை நிலைநிறுத்தவும் எடுக்கப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. பால் சார்ந்த பொருட்கள் போலவே பருப்பு பயிர் வகைகளுக்கும் இந்தியா தெளிவாக சிவப்பு கோடு போட்டுள்ளது. அதாவது எங்களது பால் உற்பத்தியாளர்கள் விவசாயிகளுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் என்பதுதான். வேளாண்மை மற்றும் பால் துறைகள் இந்தியா அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் எப்போதும் மிகச் சிக்கலான பகுதிகளாகவே இருந்து வருகின்றன. அமெரிக்க வேளாண் பொருட்களுக்கு இந்திய சந்தையை திறக்க வேண்டும் அல்லது வரியில்லாத இறக்குமதிக்கு அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கிறது. இந்தியா தொடர்ந்து மறுத்து வருகிறது. இதற்கான காரணங்கள் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், உணவு பாதுகாப்பு பாதிக்கப்படும், இரு நாடுகளின் வேளாண் அமைப்புகளுக்கிடையிலான அடிப்படை கட்டமைப்பு வேறுபாடுகள் என இந்தியா சுட்டிக்காட்டி வருகிறது. இந்த பிரச்சனைகளின் மையத்தில் பருப்பு பயிர்கள் உள்ளன. அவை வெறும் ஒரு வர்த்தக பொருள் மட்டுமல்ல, குறிப்பாக குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கான முக்கிய புரத உணவாக விளங்குகிறது. இதனால் தான் பிற துறைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டிருந்தாலும் இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் இன்னும் கையெழுத்தாகாமல் நிலுவையில் இருப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, இந்தியாவின் இறக்குமதி வரி குறித்த உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.